அது உள்ளே போயிட்டு மச்சான்.
ம்
ம் கொம்பேரி முக்கமாமனா அதெல்லாம் ஒன்றுமா அதுவாகுது இல்லை.
இல்லை, அதான் கண்ணு குத்துறது. வாடா டக்குன்னு
உள்ளே நல்லா கல் உள்ள போய் தூந்துனுக்கும், வெளியே வராது.
வா வா டேய், வெட்டி பாரு வா அதான்.
இருக்குதா வெளியா?
ஆ ஆ அல்ல, கல்லுக்கு அடியில் இருக்குது. இதுதான் குச்சியே வா.
அடினா எதில் அடிச்சே செத்து போயிடுவாங்க ஆளுங்களே.
ஆளுங்களே செத்து போயிடுவாங்க, பாம்பு சாவாதா? நான் என் கண்ணுக்கே தெரிலப்பா இவன் பா. ஆனால் இது மாதிரி தெரிஞ்சுச்சு. தெரியுதா
எங்கண்ணா இருக்குது
மச்சான்? அதெல்லாம் உள்ளே போயிரு மச்சான்.
இந்த கல் குடிச்சிட்டு எதனா ஏறிச்சா?
எனக்கு தெரியாத பாம்பு என்ன.
மச்சான் அது நல்லா உள்ளே போயிட்டுங்கடா.
ஆ ஆ
கிஷோர் நீ அடிக்க மாட்டியா?
என்ன பாம்புன்னு தெரியல.
கொம்பேரி முகமாம்பா.
நாகப்பாம்புன்னு தொட மாட்டேன். ஒரு டைம் மிஷின்லேயே மாட்டிச்சு நாகப்பாம்பு.
ஆ
எல்லாம் தூள் ஆயிடுச்சு அந்த புல்லுலே.
அதெல்லாம் ஒரு நெல்லில் இருக்கும், நெல்லு கல்லில் இருக்கும் நிறைய. எங்கே மச்சான் இருக்குது?
உள்ளே போயிட்டு
அதான் நான் தான் சொன்னல, அதெல்லாம் சின்ன உடம்பு, அது பாட்டுக்கு உள்ளே நழுவிடும்.
ஆ ஆ இதோட பெருசு தான், பெருசெல்லாம் இல்லை.
ஆமாம்,
கடப்பாரை எடுத்து இது பண்ணலாமா?
வேணாம் வேணாம் விடு, என்னத்துக்கு கல்லுக்கிட்ட பிரச்சனை, அது சண்டையாகி போயிடும் அப்புறம்.
ஹலோ ஹலோ சொல்லு, நல்லா இருக்கிறியா?
அதுதான் கொம்பு கண்ணை பிடுங்குது இதுதான்.
ஆ சரி, எப்போ ஃபோன் பண்ணிருக்கிறேன்?
ஒன்றும் தெரியல பாம்பு அதில். அது உள்ளே நல்லா போயிட்டுங்க, நல்லா கேப்புக்கு இது இல்லை, நல்லா போயிட்டுக்கும். குச்சியே போகுது. அதெல்லாம் போயிருந்தா உள்ளே நல்லா போய் அதில் அதெல்லாம் அடக்கமாயிட்டுக்கும்.
ம் அதெல்லாம் லப்பு இது விளக்கெண்ண மாதிரி நழுவினே போயிடுது இதெல்லாம்.
அதெல்லாம் போயிடும். குப்பைத்தொட்டிலேருந்து தான் இறங்கி இப்படியே போச்சு அப்படின்னா.
இல்லை அகப்பட்டு குப்பை வேணாம் இல்லை.
ம் நானும் பார்க்கல அது. ஆனால் நான் பாம்பே பார்க்கல நான் ஃபஸ்ட்டு.